வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார். சார், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நேற்று தமிழ்நாடு சார்பாக மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி வந்து நடத்தப்பட்டது. இந்தியாவே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் ஒரு நிகழ்ச்சி இருந்தது. ஒரு மாநிலம் கல்விக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதா, அது கொடுக்கறதால என்ன மாதிரியான மாற்றங்கள் அந்த மாணவர்களுடைய வாழ்க்கையில, அவங்க ஃபேமிலி வாழ்க்கையில, அது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியில எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவாக நேற்று நடந்த அந்த ப்ரோக்ராம் வந்து காமிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிகழ்ச்சியில் இதை பற்றி பேசிட்டு இருக்கோம்.
சோசியல் மீடியா முழுக்க வேற எதுவுமே இல்லை. நம்ம எங்கே கால் வைத்தாலும் அந்த வீடியோக்கள் தான் வருது. குறிப்பாக அந்த பெண்கள், பயன்பெற்ற பெண்கள் பேசக்கூடிய அந்த கருத்துக்களை வந்து பல ஒரு வகையில் வந்து பல டைமென்ஷனில் பார்க்குறாங்க. ஒரு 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 பெண் வந்து ஒரு சாதிக்கிறக்கூடிய விஷயமா, ஒரு படிக்கணுங்கிற ஒரு ஒரு பொண்ணு ஆசைப்படுது. அதை வந்து 3 நாள் சாப்பிடாம உட்காந்து வீட்டில் வந்து அது போராடி அந்த பொண்ணோட தாய்மாமன் வந்து பேசி சேர்க்குறாங்க. அதுக்கு பிறகு அரசு உதவித்தொகை தருது. அதன் மூலமாக பயன்பெற்ற ஒரு பெண்ணினுடைய பேச்சாகட்டும், இந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக ஒரு பயன்படுத்தப்பட்ட இதாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு விஷயங்களை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது தன்னுடைய சித்தாந்தம் தன்னுடைய வாழ்நாளிலே வெற்றி பெற்று எந்த ஒரு தத்துவாசிரியரும் கிடையாது பெரியாரை தவிர. பெரியார் ஒருவருக்கு மட்டும்தான் வந்து மதிப்புக்குரிய மாண்பு ஆராசா அவர்கள் சொன்ன கருத்து தான் அது. பெரியார் ஒருத்தர் தான் வந்து தன்னுடைய வாழ்நாளிலே வந்து தன்னுடைய சித்தாந்தம் வெற்றி பெற்று நடைமுறைப்படுத்தப்படுவதை நேரில் பார்த்துட்டு மறித்த ஒரு நபர். சாக்ரட்டிஸ்லேருந்து தொடங்கி நம்ம அரிஸ்டாட்டில், சாக்ரட்டிஸ்ன்னு இவர்களுடைய கருத்துக்கள்லாம் பார்த்தோம்னா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி வந்து வரக்கூடியவர்கள் வந்து எழுதி வச்சு பேசி அவர் சொன்னார்னு சொல்லி சொல்லப்பட்ட விஷயமா இருக்கட்டும். ஏன்னா சாக்ரட்டிஸ்னால் விஷம் கொடுத்தே கூட கொல்லப்படுகிறார். அவர் வந்து ரொம்ப ஒரு அதீதமாக இருக்குது. அந்த அந்த காலகட்டத்துக்கு அவருடைய வீச்சு, கருத்துக்களுடைய வீச்சுக்கள் ரொம்ப அதீதமாக இருக்குது, அதை தாங்க முடியலன்னு சொல்லி அவருக்கு விஷம் கொடுத்து கொலை செய்யப்பட்டார். அது மாதிரி வந்து நீங்கள் காரல் மார்க்ஸாக இருக்கட்டும், அதற்கு பிறகு ஒரு தத்துவ பேராசன் பார்த்தீங்கன்னா மார்க்சினுடைய காலத்தில் வந்து அவர் உலகம் முழுக்க இப்படி ஒரு மாறணும், அது ஒரு லாப நோக்கில் தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத அவர் ஒரு புதிய தத்துவத்தை வந்து முன்வைக்கிறார். அந்த முன்வைத்த காலகட்டத்துக்கு பிறகு கூட அவர் வந்து அந்த ஒரு புரட்சி வரும், அந்த ஒரு புரட்சி வந்து எல்லோரும் தொழிலாளர்கள் வந்து சேர்ந்து ஒரு புரட்சி செய்து தொழிலாளர்கள் ஒரு அரசை அமைப்பார்கள், பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் வந்து நிகழும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் யோசனை பண்ணார். ஆனால் அவருடைய காலத்தில் அது நடக்கலை. ஆனால் அவர் மறைந்ததுக்கு பிறகு சோவியத், அதாவது ரஷ்யாவில் நடக்குது. ரஷ்யாவுக்கு பிறகு சோவியத் கூட்டமைப்பு உருவாகிறது. அது மாதிரி வந்து இதை தான் அவர் ஆசைப்பட்டாராம். அவர் பார்க்கறதுக்கான காலச்சூழல் இல்லை. அவர் மறைந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு தான் ஒரு புரட்சியே வருது. இது மாதிரி ஒவ்வொரு இது சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் தன்னுடைய வாழும் காலத்தில் பெரியார் வந்து Congress இல் இருக்கார். congress ஒரு பெரிய ஒரு செல்வந்தருடைய மகன், பெரிய பணக்கார குடும்பம், Congress இல் இருந்தார். Congress இல் இருந்து அவர் சில விஷயங்களை எதிர்கொள்கிறாரு. பார்க்கும்போது அது தவறாக தெரியுது. இது மாதிரியான ஒரு வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. ஒரு ஸ்கூலில் ஒரு விடுதியில் கூட வந்து மாணவர்களுக்கு வந்து தனித்தனி பிரிவாக வச்சு உணவு கொடுக்குறாங்க. ஏன் தண்ணி பானை கூட தனித்தனியாக இருக்குது. என்னென்னு கேட்டால் இவங்க தொட்டா தீட்டாயிரும், வந்து அவர்கள் வந்து உயர் சாதியினர்னு சொல்லும்போது அதை எதிர்த்து அவர் வந்து வெளியில் வராரு. நீங்கள் வந்து வெள்ளையனை எதிர்த்து கட்சி ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கீங்க, ஆனால் நீங்கள் இதுக்குள்ள உங்களுக்குள்ளேயே இவ்வளோ பாகுபாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராரு. வெளியில் வந்ததுக்கு பிறகு கரெக்டாக நீதி கட்சியினுடைய அந்த ஆட்சியெல்லாம் முடியுது. கட்சி நீதி கட்சிக்குள்ளே போய் இணையிறாரு. நீதி கட்சி ஒரு கையில் வருது. அண்ணாதுரை தீர்மானத்தின் மூலமாக நீதி கட்சியை வந்து திராவிட கழகமாக மாற்றுறாரு. அதற்கு பிறகு வந்து 4 ஆண்டுகள்லேயே வந்து அதில் ஒரு உடைப்பு வருகிறது. இப்போ அண்ணா தலைமையில் வந்து பிரிஞ்சுட்டு வராங்க. பிரிந்து வந்தவர்கள் 18 ஆண்டு காலம் வந்து அரசியல் செய்கிறார்கள். 18வது ஆண்டில் ஆட்சியை பிடிக்கிறார்கள். ஆட்சியை பிடித்ததுக்கு உடனே வந்து நேரடியாக பெரியார்கிட்ட போய், அது வரைக்கும் 18 ஆண்டுகள் வந்து பேசாமல் இருந்த பெரியார் பேரையே சொல்லாமல் கண்ணீர் துளியில் தான் சொல்லிட்டு இருந்தார் திமுகவை. கண்ணீர் துளியில் தான் அந்த அவர்களை அண்ணாவையோ மற்ற திமுக தலைவர்களை பற்றி சொல்லும்போது, அதை கட்சியை பற்றி சொல்லும்போது கூட கண்ணீர் துளியில் தான் சொல்லிட்டு இருந்தார். அப்படி பேர் சொல்லி கூட அழைக்காமல் இருந்த விரோதம் பாராட்டி வந்த பெரியாரிடம் நேரடியாக போய் இந்த ஆட்சி உங்களுடைய ஆட்சின்னு சொல்லி ஒப்படைத்தார் அண்ணா. அதற்கு பிறகு அவர் கொண்டு வந்த சட்டங்களாக இருக்கட்டும், பல விஷயங்களும் வந்து தன்னுடைய வாழும் காலத்தில் எல்லா விஷயத்தையும் வந்து அவர் நடைமுறைப்படுத்துவதை பார்த்து மகிழ்ந்து விட்டு மரித்து போனார். அதே மாதிரி ஒரு ஆட்சி நிறைவடைந்ததுக்கு பிறகு கலைஞருடைய ஆட்சி கூட வந்து 96 to 2001 ஆட்சி, 2006 முதல் 2011 வரைக்குமான ஆட்சி, இதெல்லாம் வந்து இதுவரை நடந்த ஆட்சிகளிலே தமிழ்நாட்டு ஆட்சியிலே சிறப்பான ஆட்சியாக இன்றைக்கு பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா அது அது ஒவ்வொரு அதனுடைய பலன்கள் இன்றைக்கி தெரிய வருது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் எந்த ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுதே தன்னுடைய காலத்திலேயே அந்த ஆட்சியினுடைய டேர்ம் 5 years அந்த டேர்ம் இருக்கு இல்லையா, அந்த டேர்முக்குள்ளேயே தன்னுடைய செயல்பாட்டினால் வரக்கூடிய பலன்களை நேரடியாக கண்ட ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு செய்தியாக தான் நேற்றுக்கு அதான் தோணுச்சு. ஏன்னா மற்ற விஷயங்களை விடுங்க, நீங்கள் ஒரு கல்வியில் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பிடி இருக்கு இல்லையா, அந்த பிடிமானம் வந்து ஜப்பான்லேருந்து ஒருத்தர் எழுதுறாரு. கல்வியில் வந்து நீங்கள் ஜப்பானில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து பல வகையாக பிரிஞ்சிருக்கும், எங்களுக்குள்ளே கூட பல வேறுபாடுகள் இருக்குது. அவர் அந்த கோயம்புத்தூர்காரரு, நம்ம வந்து விருதுநகர்காரங்க அப்படிங்கிற ஒரு மாறுபாடு கூட இருக்கலாம். ஆனால் கல்வின்னு வரும்பொழுது நாங்கள் வந்து எப்படி தான் இணையிறோம்னு எங்களுக்கு தெரியல, தமிழ்நாட்டிலேருந்து மாணவர்கள் வருவாங்க அப்படின்னா உடனே நாங்கள் உடனே இணைந்து எங்களால் எவ்வளோ முடியுமோ போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க நம்ம என்ன செய்ய முடியும், என்ன உதவி பண்ண முடியும், அரசுகிட்ட போய் என்ன உதவி கேட்க முடியும், அந்த நாட்டு அரசுகிட்ட, இதெல்லாம் வந்து நாங்கள் செய்கிறோம். இது வந்து எங்களுக்கு அதாவது தன்னெழுச்சியாக எங்களை வந்து இணைக்கிறதுன்னு சொல்லி ஜப்பான்லேருந்து ஒருத்தர் எழுதுறாரு. இந்த ஒரு சிந்தனை அங்கே ஜப்பானில் இருக்கக்கூடியவர் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் தமிழராக பிறந்த எல்லோருக்கும் இருக்குது. இதுக்கான காரணம் திராவிட சித்தாந்தம் தான். இந்த திராவிட சித்தாந்தம் ஆரம்பத்துலேருந்தே சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, படிப்பது மட்டும்தான் வந்து நம்ம வந்து கொண்டு வந்த எப்படி அதாவது திருக்குறள்லேருந்து தொடங்கி எல்லாவற்றையும் போதித்து படிப்பது மட்டும்தான் வந்து வாழ்க்கைக்கான விடுதலைக்கான ஒரு வழியாக இருக்க முடியும் அப்படிங்கிற. நேற்றைக்கு கூட வந்து இயக்குனர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அதாவது கல்வி ஒன்று தான் வந்து கொடுத்தா போகாத ஒரு விஷயம்னு சொல்லியிருப்பார். அது ரொம்ப அற்புதமான ஒரு செய்தி தான் அது. இது மாதிரியான விஷயங்களை வந்து நேரடியாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விழாவாக இருந்தது. அது ஒரு அரசு விழா. அந்த அரசு விழாவில் பயனாளிகள் தாங்கள் பெற்ற பயனை வந்து சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு அரசு செய்யணும். ஏன்னா இதெல்லாம் 2002 மார்ச் 1ஆம் தேதி துவங்கப்பட்ட ஒரு திட்டத்தில் அதனுடைய பயன்பெற்று 40 லட்சம் பேர் பயன்பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. காலை உணவு திட்டம் ஒரு டாக்டர் வந்து சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு தேவையான அவ்வளவு, அதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு 12 வயது வரைக்குமான ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு தேவையான அவ்வளவு கலோரியும் நீங்களே கொடுத்துட்றீங்க, அரசே கொடுத்துடுது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து ஒரு டாக்டர் வந்து குழந்தைகள் நல மருத்துவர் இத்தனைக்கும் அவர் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, குழந்தைகள் மருத்துவமனைக்கு, அரசு பள்ளி குழந்தைகள் மருத்துவமனைக்கு வரக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை 70 விழுக்காடு குறைந்து இருக்குதுங்கிறார் அவர். இதுதான் செய்தி. இதெல்லாம் வந்து அதாங்க, தன்னுடைய ஆட்சி காலத்திலே தன்னுடைய ஆட்சி சரியா, நாம் சரியாக செய்திருக்கிறோமா, நம்மளுடைய ஒரு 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 உணவு தயாரிக்கிறோம், அந்த உணவினுடைய சமைக்கும் போது உப்பு பார்ப்பாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் இது. ஆனால் இந்த சின்ன விஷயமே இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள் முழுக்க நிறைந்திருக்கு பார்த்தீங்களா. அதுதான் இந்த இதனுடைய வெற்றியாக நான் பார்க்குறேன்.
இத்தனை விஷயத்தை நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். ஆனால் இதில் ஏதாவது நமக்கு பயன் இருக்கா அப்படின்னு நம்ம ஒரு அனாலிசிஸ் பண்ணோம் இல்லைங்களா? சும்மா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு, உப்புமா நல்லா இருக்கு அப்படிங்கிறது பத்தாது. ஸோ சென்னை மருத்துவ கல்லூரியோட டிபார்ட்மெண்ட் மூலமாக ஒரு அனாலிசிஸ் பண்ணி பார்த்துருக்காங்க, எந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு முன்னேற்றம் வந்திருக்கு அப்படின்னு. அது என்ன தெரிஞ்சிருக்குன்னா, பஞ்சுவாலிட்டி, நேரத்தோட பள்ளிக்கு வருவது கிட்டத்தட்ட 98.5% அதிகமாயிருக்கு. அப்புறம் பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கிட்ட ஒரு கேட்டிருக்காங்க கருத்து கணிப்பில், கிட்டத்தட்ட 5-10% வரை அவங்களுடைய கவனிக்கும் திறன், எழுதும் திறன், படிப்பு திறன் இது எல்லாமே வந்து பல மடங்கு அதிகமாக இருக்கிறது தெரிய வந்திருக்கு. விளையாட்டில் அவங்க பங்கேற்கும் திறன் பல மடங்கு அதிகமாக இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அதை விட முக்கியமாக நான் ஒரு குழந்தை நல மருத்துவராக இங்கே இருக்கும்போது ஒரு முக்கியமான தகவல், அதாவது பள்ளி குழந்தைகள் ஏதாவது ஒரு நோய் நொடினால ஹாஸ்பிட்டலைசேஷன், மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறது, இது கிட்டத்தட்ட 63% குறைஞ்சிருக்கு கடந்த ஒரு வருஷத்துல.
அது மட்டும் இல்லாமல் நிறைய அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் லீவ் எடுப்பாங்க, உடம்பு சரியில்லாமல் போவாங்க. அது கிட்டத்தட்ட 70% குறைஞ்சிருக்கு. காலை உணவும் மதிய உணவும் சத்துள்ள நல்ல புரதங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிறதுனால பெற்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட சாயங்காலம் போய் பிஸ்கட்டு, சிப்ஸு இந்த மாதிரி குப்பை உணவுகள் சாப்பிட்றது 53% குறைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ சத்தான உணவு சாப்பிட்றாங்க, அவங்களுடைய உடல் நலம் மேம்படுது, அவங்களோட கல்வித்திறன் மேம்படுது. இதை விட வேற என்ன வேணும்? ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி பசியோடு இருக்கிற குழந்தை கல்வி கற்க முடியாது. ஆனால் பசி இல்லாத குழந்தையால உங்களுக்கு டெஃபினட்டாக கனவு காண முடியும். நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்னது மாதிரி உலகையே வெல்ல முடியும். இது ஒரு அருமையான திட்டம். இதை மேலும் பல்மடங்கு இதை செயல்படுத்தியதற்கு முதல்வர் ஐயா அவர்களுக்கும் அனைத்தவர்களுக்கும் நன்றி.
இன்னொன்று வந்து இந்த அரசு திட்டம் மூலமாக முதல் மாத சம்பளத்தை வாங்கின அந்த பெண் வந்து மேடையில் பேசியிருந்தாங்க. அடுத்து வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் வந்து அரசாணையே போட்டார். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்திற்கு கீழே அவங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டித்தரப்படும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருந்த தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் திரு ரேவந்த் அவர்களும் பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்த இந்த திட்டங்களை வந்து நான் அடுத்த ஆண்டு என்னுடைய மாநிலத்தில் நான் செயல்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இது எல்லாத்தையுமே நான் அங்கே செயல்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
அவருக்கு உண்மையாலுமே பாராட்டுகள்ங்க, நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த எங்கேயா இருந்தாலும் பயன்பெற போவது ஏழை குழந்தைகள் தான், அரசு பள்ளி மாணவர்கள் தான் பயன்பெற போகிறாங்க. அதனால் வந்து யார் எதை செய்தாலும் நாம் வந்து வாழ்த்துவோம். நம்மை பார்த்து எது நம்ம தான் சொல்கிறோம்னா, dravidam model என்பது இந்தியாவுக்கானது, dravidam model என்பது உலகுக்கானது. இது வந்து நம்மளுடைய முதலமைச்சர் வந்து பல முறை சொல்லியிருக்கார். dravidam model என்பது வெறும் தமிழ்நாட்டுக்கானது கிடையாது, இது இந்தியாவுக்கானது, உலகுக்கானது. இதுதான் வந்து இதனுடைய எக்ஸ்டென்ஷன் வந்து அப்படி தான் போய் சேரும். அப்படி இருக்கும்போது இந்த இவருடைய அறிவிப்பு கூட பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அகாடமிக் இயர்னு சொல்லியிருக்காரு. இதுவே அந்த இடத்தில் முதலமைச்சராக எம்கேஎஸ் இருந்திருந்தால் நாங்கள் அடுத்த வாரம் நாங்கள் ஆரம்பிச்சிடுறோம் அப்படின்னு இது போன்ற ஏதாவது ஒரு திட்டங்களை பார்த்து வந்திருந்தாருன்னா உடனே சொல்லியிருப்பார். எனக்கு அந்த உடனே ஃப்ளாஷ் ஆச்சு, இவர் ஏன் நெக்ஸ்ட்டு அதுவும் ஒரு முதலமைச்சர் வந்து சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க. அவர் வந்து அந்த இதுங்க என்ன செலவாகும், இந்த திட்டத்தினுடைய இது என்ன, ப்ராசஸ் என்ன, இதெல்லாம் இங்கே வந்து ஆள் அனுப்பி பார்த்துட்டு தான் அவங்க போய் பண்ண முடியும். இதெல்லாம் யோசிச்சு தான் சொல்கிறாரு. ஆனாலும் கூட அந்த யோசிக்கும் போது கூட நெக்ஸ்ட் அகாடமிக் இயர்னு சொல்கிறாரு. அதுக்கான காரணம் இன்னும் 6 மாதங்கள் 7 மாதங்கள் இருக்குங்கும்போது இவர் அப்படி நம்மளுடைய முதலமைச்சர் வந்து அப்படி யோசிக்க மாட்டார், உடனடியாக அறிவிச்சிருந்திருப்பார். ஆனாலும் கூட வந்து இது போன்ற விஷயங்களை வந்து அவர்கள் பார்த்து பல்வேறு மாநிலங்களும் தொடங்கணும்னு தான் நமக்கு ஆசையாக இருக்குது. இது வந்து அதான் சொல்கிறேன், இந்த காலை உணவு திட்டம் வந்து எவ்வளவோ குழந்தைகளுக்கு வந்து பெரிய பெரிய ஒரு மாற்றங்களை உருவாக்கும். ஸ்கூலுக்கு போகிறதே வந்து ஒரு அழுதுகிட்டு போகக்கூடிய குழந்தைகள் மகிழ்ச்சியாக போகக்கூடிய விஷயங்களை வந்து அன்றாடம் பார்க்கிறோம். அதான் ஒரு மருத்துவர்னு சொல்கிறார்ல, அரசு பள்ளி மாணவர்கள் சிகிச்சைக்கு வர்றது வந்து 70 விழுக்காடு குறைஞ்சிருக்குங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம்! ஒரு அரசுங்க, இந்திய ஒன்றியத்தில் ஒரு மாநில அரசு இத்தனைக்கும் நமக்கு வரி வசூலிக்கக்கூடிய உரிமை பறிக்கப்பட்டு விட்டது. 8 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஜிஎஸ்டிங்கிற முறையினால் வரி வசூலிக்கக்கூடிய உரிமை பறிக்கப்பட்டு விட்டது. நமக்கு இருக்கக்கூடிய அதாவது மாநில உரிமை என்பது ஒரு நகராட்சிக்கு இருக்கக்கூடிய உரிமையோடு தான் இருக்கும் நம்ம. ஆனால் அதை வைத்து கொண்டு நம்மளுடைய முதலமைச்சர் சாதிக்கிறாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமான செய்தி இதில்.
இது வரைக்கும் சொன்னதே இல்லை. லைஃப்பில் வந்து எனக்கு யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணதே இல்லை. அப்பா மட்டும்தான். அப்பா அப்பா அப்பா, எல்லா விஷயத்துலையுமே அப்பா தான். ஸ்கூல்லையும் சரி, காலேஜ்லேயும் சரி, இதுதான் நீங்கள், நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்பா வந்து மறுப்பே சொல்ல மாட்டாங்க. நீ படி, நான் படிக்க வைக்கிறேன், என்னால் முடியும் முடியும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான். ஸோ அப்பா, அம்மா, தங்கச்சி, இவங்க 3 பேர் தான் என்னோட லைஃப் ஃபுல்லாமே. ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா என் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முதல் மாதம் சம்பளம்.
சார், இப்போது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகலேருந்து ஒரு பிரிவாக பிரிஞ்சு அவர் ஒரு டீமாக இப்போ வந்து செயல்பட்டுட்டு வராரு. நான் வந்து ஹரித்துவார் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் அமித்ஷாவை சந்தித்து வந்த காட்சிகள்லாம் பார்த்துட்டு வரோம். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஓபிஎஸ் டிடி தினகரனை நான் சந்திக்கவே இல்லை, ஆனால் சந்திச்சேன்ட்டு ஏன் எல்லாருமே புரணியை வந்து கலப்புறீங்க, வதந்திகளை கலப்புறீங்க, நான் சந்திக்கவே இல்லை அப்படின்றார். இப்போ அவர் சந்திச்சாரா இல்லையா, இல்லை இவர் சந்திக்கிறதால தான் என்ன நடக்க போகுது, இல்லை அவங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்?
இல்லை, இது அதிமுக துணை முதல்வர் சொல்கிற மாதிரி தான். திமுகவில் வந்து 23 அணி இருக்குது. தொழிலாளர் அணி, தொண்டர் அணி, வேறு அது மாதிரி கிட்டத்தட்ட 22 23 அணிகள் இருக்குது திமுகவில். அது மாதிரி வந்து அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் அணி, சசிகலா அணி, இபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, அது இதுன்னு ஏகப்பட்ட அணிகள் இருக்குது. இந்த மாதிரி அணிகளை வைத்து கொண்டு தான் வந்து அந்த கட்சி செயல்படுது. அந்த கட்சி வந்து அடுத்து வெற்றி பெறும்னு எடப்பாடி வந்து ஊர் ஊராக வந்து இது கட்டிட்டு இருக்கார். நேற்றுக்கு கரூரில் போய் நான் வந்து அந்த மாவட்ட செயலாளர், கரூர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து இதாக ட்ரோல் பண்ணுறேங்கிற மாதிரி அங்கே பாருங்கள், எல்லாரும் வீடியோ பாருங்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. காட்டினா வந்து முதலமைச்சர் முப்பெரு விழாவில் வந்து கோடு போடுனா ரோடு போடுவேன்னு ரோடு போடுற ஒரு செந்தில் பாலாஜி அவர்கள், சகோதரர் செந்தில் பாலாஜிக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி சொல்கிறத வந்து போட்டு விட்றாரு. அதாவது எதை போடணுமோ அந்த வீடியோ இல்லை. அவர் நிலைமை என்னென்னா, இது வரைக்கும் பார்க்காம இருந்தவங்கள்ட்ட கொண்டு போய் சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிட்டார் edappadi palanisamy. இப்படி தான் இருக்குது அவருடைய அரசியல்லாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து ரிஷிகேஷ் போகிறேன்ட்டு இந்த பக்கம் போய் அமித்ஷாவை பார்க்கறது. இப்போ எதுக்கு போகிறது? தைரியமாக சொல்லிட்டு போ, இங்கே போகிறேன், இவரை பார்க்க போகிறேன், இவரை எதிர்த்து பார்க்க போகிறேன், எங்களுடைய தலைமை வந்து அமித்ஷா தான் அதிமுகவினுடைய உண்மையான தலைவர், இவர் கிடையாது, நாங்கள் அவரை தான் தலைவராக மனதார ஏற்றுக்கொண்டிருக்கோம்னு சொல்லிட்டு போங்க. எதுக்கே பொய் சொல்லிட்டு போகணும்? ரிஷிகேஷ் போகிறேன்னு போகிறது, இவர் என்ன கேட்டால் எடப்பாடி பழனிசாமியே நான் வந்து ஏடிஎம்கே ஆஃபீஸை பார்க்க போகிறேன்னு போகிறது, அங்கே போய் வந்து போகிறது, அப்புறம் மூஞ்சியில் முகமுடி போட்டு வெளில வர்றது, இது இவ்வளவும் நடந்துட்டு இருக்குங்க. இது அதிமுக வந்து ஒரு பெரிய ஒரு காமெடி ஷோ. அது அது நிற்காமல் போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு காமெடி ஷோவாக தான் இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா இருக்கும்போது கொஞ்சம் ட்ராஜடியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கஞ்சாலாம் வச்சு அரெஸ்ட் பண்ணி விடுவாங்க அந்த அம்மாவுக்கு ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இவங்க அப்படிலாம் இல்லை. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப காமெடியாக நடந்துகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து முதல்ல என்ன சொன்னார், நான் விரைவில் மற்றவர்களை சந்திப்பேன்னு அவர் தான் சொன்னார். இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாரு, ஊடகங்கள் வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க, ரொம்ப தப்பு, நான் யாரையும் பார்க்கல, என் மேலே வந்து குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க, என் ஒய்ஃபு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அப்புறம் நான் வந்து ஊருக்கு போய் வந்து துக்க நிகழ்வுகள்லாம் கலந்துக்கிட்டேன், இப்படி இருக்கும்போது வந்து என்னை வந்து தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் தாங்க சொன்னீங்க எல்லாரையும் சந்தித்து நான் வந்து ஒன்றிணைக்க போகிறேன், நீங்கள் தான் சொன்னீங்க. சந்தித்ததாக செய்தி வந்தால் இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, அதுக்கு ஏன் வந்து வருத்தப்படணும்? இதில் இன்னொரு செய்தி வேறு இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஓஎஸ் மணியை வந்து அவரும் வந்து ரிஷிகேஷ் போகிறதாக வந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே அவரும் வந்து சென்னையில் ஒரு பேட்டியை கொடுத்துட்டு ரிஷிகேஷ் போகிறேன், அமர்நாத் போகிறேன்ட்டு போவார். அப்புறம் எங்கே போயிட்டு வருவாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்த செய்தி வந்துட்டு இருக்கு. இப்படியான சூழலை தான் நடந்துட்டு இருக்கு.
ஆனா இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து ஒவ்வொருத்தர் வீடுகளுக்காக போயிட்டு இருக்காரு, எதுக்குன்னு தெரியல. இப்போ CV Shanmugam அவங்களுடைய வீட்டை போய் விசிட் பண்ணியிருக்காரு. அதாவது அதிமுக சார்பா எடப்பாடி வந்து பரப்புரைக்கு அங்க போனா, இவர் வந்து பாஜக சேர்ந்த நயினார் நாகேந்திரன் அதிமுக ஆட்களுடைய வீடு வீடா போறாரு.
தூண்டி விடுறார், வீடு வீடா போய் தூண்டி விடுறாருன்னு நினைக்கிறேன்.
என்ன
எல்லாரும் போய் அமித்ஷா பார்க்குறாங்க, நீ மட்டும் ஏன் சமூகம் சும்மா இருக்கீங்க, நீங்களும் போய் பாருங்க அப்படின்னு தூண்டி விடுறாரான்னு தெரியல. ஆனால் வந்து நீங்கள் அதிமுகவினுடைய கூட்டணி கட்சியில் வந்து ஒரு என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்லாம் வந்து அமித்ஷா பேசுகிறாரு, தொடர்ந்து 4 முறை பேசிட்டாரு. இப்படிலாம் இருக்கும்போது ஒவ்வொருத்தராக வந்து கலந்து போகிறாங்க. எடப்பாடி அவர் முகத்தை பார்த்தா எங்களுக்கு பிடிக்கலைங்க, அது இதெல்லாம் தேராது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தராக வெளில போயிட்டுருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இவர் யாரை போய் பார்க்கணும்? இவர் டிடிவி தினகரனை போய் பார்க்கணும், கூட்டணி கட்சியை விட்டு வெளில போயிட்டாருன்னு சொல்லி. ஓபிஎஸ்ஸை போய் பார்க்கணும். அவங்களெல்லாம் பார்க்காம இங்கே கூட்டணி ஆட்களை போய் இவர் போய் பார்த்துட்டு இருக்காரு. எதற்காக பார்க்குறாருன்னு தெரியல. ஆனால் அண்ணாமலை வந்து சம்மந்தமே இல்லாமல் எந்த பொறுப்புலையும் இல்லாத அண்ணாமலை நான் வந்து இணைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கி அவர் ஒரு ரவுண்டு போயிட்டு இருக்காரு. அதான் சொன்னேன்ல, தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி ஷோ வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய தலைமையாக வந்து edappadi palanisamy நடத்திட்டு இருக்காரு. நேற்றைக்கெல்லாம் கரூரில் பண்ணதெல்லாம் உண்மையாலுமே கொடூரமான நகைச்சுவை. நான் ட்ரோல் பண்ணுறேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆரம்பிச்சாரு. கடைசியில் பார்த்தா முதலமைச்சர் வாழ்த்துற வீடியோ அவர் போட்டு விட்டு போயிட்டார்.
செந்தில் பாலாஜி திரு ஸ்டாலினை பற்றி பேசிய போது அந்த காட்சியை நீங்க கேளுங்க, பாருங்க, அந்த காட்சி பாருங்க. இல்லப்பா,
சேலம் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே, நான் கோடு போட சொன்னா ரோடு போடுவார். என்னுடைய இனிய சகோதரர், அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல்மிகு சகோதரர் சேலம் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே, நான் கோடு போட சொன்னா ரோடு போடுவார். என்னுடைய இனிய சகோதரர், அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல்மிகு சகோதரர்.
ஸோ இப்போது ட்ரம்ப் வந்து என்ன மனநிலையில இருக்காரு அப்படின்றதே வந்து கெஸ் பண்ண முடியல. எப்போவுமே எல்லாரும் சொல்கிறது தான், அவர் பேச்ச அவரே கேட்க மாட்டாரு, இப்போ பேசுறதை அப்புறம் மாற்றி பேசுவாருன்ட்டு. இப்போ அவர் திரும்பவும் போட்டிருக்க ஒரு புதுசான விஷயம் என்னன்னா, இந்தியாவில் இருந்து மட்டும் இல்லை, எல்லா நாடுகள்ல இருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகக்கூடிய மருந்துகளுக்கு 100% வரியை வந்து விதிச்சிருக்காரு. ஸோ மருந்து அப்படின்றது வந்து ஒரு ஒரு அவசர தேவை, ஒரு முக்கியமான ஒரு பொருளாக வந்து பார்க்கப்படுது, உயிரை காக்கக்கூடிய ஒரு விஷயமா அதை பார்க்கப்படுதுன்றதுல அதில் 100% வரியை விதிக்கக்கூடிய ஒரு கொடூரமான செயலாக தான் தெரியுது அவர் வந்து இது பண்ணியிருக்கிறது பார்க்கும்போது.
கொடூரமான செயல்னா, நான் வந்து இந்த முதல்ல டேக்ஸ் போட்டார் இல்லையா, 50% டேக்ஸ் போடும்போது வந்து நம்ம கூட பேசணும். அதாவது ரெடிமேட் ஆடைகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போடுறாங்க. உணவுப் பொருட்கள் குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய ஃப்ரோசன் ஃபுட்ஸு இதுக்கெல்லாம் வந்து டேக்ஸ் போட்டார். இப்போ இதில் அதனால் வந்து நமக்கு பெரிய அளவில் தமிழ்நாட்டு வர்த்தகர்களுக்கு நஷ்டமாயிருக்கு. இப்படி இருக்கும்போது பார்மா கம்பெனிகள் மட்டும் தப்பிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க மட்டும் தப்பிக்கிறாங்களேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா பார்மா கம்பெனிகளுடைய முதலாளிகள் யாரும் தமிழர்கள் கிடையாது, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு தமிழ்நாட்டில் தொழில் கிடையாது. அவங்க பெரும்பாலும் ஒரு இந்த ஆண்டு மட்டுமே, இந்த 2025 மட்டுமே இது வரைக்கும் 32,000 கோடிக்கு ஏற்றுமதி ஆயிருக்கு. எங்கள் அமெரிக்காவுக்கு மட்டும், அமெரிக்காங்கிற ஒரு நாட்டுக்கு மட்டும் 32,000 கோடிக்கு ஏற்றுமதி ஆயிருக்கு. இப்படியான ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தை. அப்போ ஆண்டு முழுவதும்னா கிட்டத்தட்ட ஒரு 40,000 50,000 கோடிக்கு வந்து இவர்கள் வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு துறையாக பார்மா துறை இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காரு, உள்நாட்டில் உற்பத்தி செய்யாத, அதாவது எதுவாக இருந்தாலும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யணுங்கிறாரு ட்ரம்ப். இதைத்தானே நம்மளும் சொல்கிறோம். இப்போ வந்து 90களுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, எல்லாம் எதுவாக இருந்தாலும் உள்நாட்டில் உற்பத்தி பண்ணுறது தான். ஒரு காராக இருந்தால் அம்பாசிடர் காரு, கண்டசா காரு, வேனாக இருந்தால் ஸ்டாண்டர்டு வேனு, இப்படி தான் வந்து இருக்கும். ஆனால் இப்போ வந்து ட்ரம்ப் வந்து அந்த இதுக்கு போகிறாரு. உலகத்தை பூரா மாற்றி விட்டுட்டு அவங்க வந்து தற்சார்பு பொருளாதாரத்துக்கு போகிறாங்க. ஐஃபோன் வந்து அமெரிக்காவில் தயாரிக்கணும், ஐடி கம்பெனியாக அமெரிக்காவில் இருக்க வேலை பார்க்கணும், நீ மருந்து கம்பெனியாக அமெரிக்காவில் வந்து அதனுடைய ஃபேக்ட்ரிஸ் இருக்கணும் இப்படின்னு சொல்லி அவன் வந்து போகிறான். அப்போ தான் மட்டும் தப்பித்துக் கொள்வதற்காக அந்த வேலையை அவங்க பார்க்குறாங்க. இப்போ அப்படிங்கிறது வந்து 35 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் நமக்கு தெரிய வருதுங்கிற மாதிரியான ஒரு செய்தியாக இருக்குது.
சார், தமிழிசை அந்த ஜிஎஸ்டி விஷயத்துலேயே வந்து பாலுக்கு ஜிஎஸ்டி என்ன அப்படின்னு கேட்டு தேவையில்லாமல் கலாய் வாங்கிட்டாங்க. இப்போ அவங்க திரும்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு 6 மாத காலம் இருக்குது, இந்த 6 மாத காலம் வந்து துணை முதலமைச்சராக திருமாவளவன் அவங்கள வந்து கொடுக்கலாமே, அவங்கள ஏன் வந்து துணை முதலமைச்சராக ஏற்றுக்காம இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க.
அவங்க வந்து எப்போ விசிகால சேர்ந்தாங்க? இது மாதிரியான விஷயங்கள் வந்து திருமாவளவனே வந்து பலமுறை பதில் சொல்லியிருக்கார். எனக்கு என்ன தேவை என்பதோ, எனக்கு என்ன பதவி வேண்டும் என்பதோ எல்லாம் நான் முடிவு செய்து கொள்வது, என்னுடைய இயக்கம் முடிவு செய்து கொள்வது. எனக்கு ரொம்ப பரிதாபப்பட்டுலாம் நீங்கள் பேச வேணாம் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து. திருமாவளவன் வந்து இதுவரைக்கும் வந்து ஒன்றிய அரசை எதிர்த்து பேசிய அனைத்து கருத்துகளுக்கும் நான் உடன்படுகிறேன்னு இவங்க சொல்லிட்டு இந்த கேள்வி சொல்லியிருந்தாங்கன்னா பேசலாம். மோடி அரசை விமர்சிக்கிறார், ஒரு பாராளுமன்ற ஒரு உறுப்பினராக நாடாளுமன்றத்தில் அரசை விமர்சித்து பேசுகிறார், ஒன்றிய அரசை கடுமையாக விமர்சித்து பேசுகிறார், பொது வெளியிலையும் வந்து அந்த ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகளை மிக கடுமையாக விமர்சிக்கிறார், அதிமுகவினுடைய செயல்பாடுகளை கடுமையாக விமர்சிக்கிறார், தமிழ்நாடு பாஜகவினுடைய செயல்பாடுகளை கடுமையாக விமர்சிக்கிறார். இவ்வளவும் செய்யக்கூடிய திருமாவளவனை வந்து நான் எங்களுடைய சார்பாக வந்து அவங்க நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசு வந்து அவர் துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி கேட்குறதுன்னா அப்படி என்ன உங்களுக்கு பாசம் அவர் மேலே பொங்குது? அப்போ அவர் சொன்ன கருத்துக்களை பூரா நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அப்படி ஒரு அறிக்கை விடுங்க. திருமாவளவன் சொன்ன பேசிய கருத்துக்கள் அனைத்தும் கரெக்டு தான், மோடியை அவர் கழுவி கழுவி ஊற்றுனார் இல்லையா, அது எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து யார் செய்வான்னு நமக்கு தெரியும். இதெல்லாம் அந்த அம்மா ட்ரை பண்ணியே பார்க்க வேணாம். ஏன்னா அரசியலிருந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்து தான் கவர்மெண்ட் போஸ்ட் கொடுப்பாங்க. இவங்க கவர்னர் போஸ்ட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு அரசியலுக்கு வந்து எலெக்ஷனில் நின்னாங்க, அதுலேயும் தோல்வி தான். இவங்களுக்கு தேர்தலில் வெற்றி பெறவே முடியாதுங்கிறது தான் அவங்களுடைய தலையெழுத்து. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட போய் வந்து நீங்கள் வந்து அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுங்கன்னா ஏதோ திமுக கூட்டணிக்குள்ளே கலகம் விளைவிக்கலான்னு ஏதாவது ட்ரை பண்ணுறது, அதுக்கெல்லாம் இங்கே வந்து கதையாகாதுங்கிறது தான் உண்மை.
ஃபைன் சார், திரும்பவும் திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். மீண்டும் திங்கள் மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.